ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் இரண்டு திருக்குறள் மனப்பாடப் பகுதி. அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். குறள் தொண்ணூறு. குறள் மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. குறள் விளக்கம்: அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடிவிடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். குறள் மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து. குறள் வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய துயர்வு. குறள் விளக்கம்: நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. குறள் வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய துயர்வு. அதிகாரம் இருபது பயனில சொல்லாமை. குறள் இருநூறு. குறள் சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல். குறள் விளக்கம்: சொற்களில் பயனுடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயனில்லாதவைகளாகிய சொற்களை சொல்லவே கூடாது. குறள் சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல்.